கம்பெனியாருக்கும் கட்டபொம்மனுக்கும் இடையே சர்ச்சை ஏற்பட காரணமாக விளங்கியது எது? பாளையங்களில் வரி வசூல் செய்யும் உரிமை பெற்ற கம்பெனி ஆட்சியாளர்கள் பாளையக்காரர்களை அவமானப்படுத்தியும் படைகளை வைத்தும் வரி வசூல் செய்தனர். இதுவே பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரரான கட்டபொம்மனுக்கும் கம்பெனிக்கும் இடையே சர்ச்சை ஏற்பட காரணமானது. வீரபாண்டிய கட்டபொம்மன் யார்னா பாஞ்சாலங்குறிச்சி அப்படின்ற பாளையத்தின் பாளையக்காரராக இருந்தவர். இந்த பாளையங்களில் வரி வசூலிக்கும் உரிமை ஆங்கில கம்பெனிக்கிட்ட இருந்தது. ஸோ வரிகளை வசூலிக்க ஆங்கில கம்பெனி என்ன பண்ணுச்சு அப்படின்னா ஆட்சியாளர்களை நியமனம் செய்தாங்க. அந்த ஆட்சியாளர்கள் பாளையக்காரர்களை அவமானப்படுத்தி வரி வசூலிக்க தன்னோட படைகளை பயன்படுத்தினாங்க. அப்போ ராமநாதபுரத்தோட ஆட்சியராக இருந்த ஜாக்சன் அப்படின்றவர் கட்டபொம்மன் வரி கட்டாததால் தன்னை வந்து சந்திக்கும்படி சொல்கிறாரு. கட்டபொம்மனும் ஜாக்சனை சந்திக்க ராமநாதபுரம் போகிறாரு. ஆனால் 3 மணி நேரமாக கட்டபொம்மனை நிற்க வைத்தே ஜாக்சன் அவமானப்படுத்துகிறாரு. அப்போ அங்கே இருந்த ஆபத்தை உணர்ந்த கட்டபொம்மன் அங்கேருந்து தப்பிச்சு போயிடுறார். இதுதான் கம்பெனிக்கும் கட்டபொம்மனுக்கும் இடையே சர்ச்சை ஏற்பட காரணமாக இருந்த நிகழ்வாக நம்ம எடுத்துக்கலாம். ஃபிஃப்த் கொஸ்டின், திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தின் முக்கிய கூறுகளை தருக. மருது சகோதரர்களால் வெளியிடப்பட்டது. பிரிட்டிஷாருக்கு எதிராக சாதி, சமய, இன வேறுபாடுகளையும் கடந்து நிற்பதற்காக விடுக்கப்பட்ட முதல் அறைகூவல். இதனால் தமிழக பாளையக்காரர்கள் பலர் ஒன்று திரண்டனர். 1801 வருஷம் மருது சகோதரர்களால் இந்த பேரறிக்கை வெளியிடப்பட்டது. சாதி, மத, இன வேறுபாடுகளை தாண்டி நிற்பதற்கு விடுக்கப்பட்ட முதல் அறைகூவல் இதுதான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த அறிக்கையை வந்து நிறைய பிரிண்ட் பண்ணி நவாப்போட கோட்டை சுவர்லையும் ஸ்ரீரங்கம் கோவில் சுற்று சுவர்லாம் என்ன பண்ணாங்க அந்த காலத்திலே ஒட்டி வைத்தார்கள். இதனோட விளைவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாளையக்காரர்கள் ஒன்றாக சேர்ந்து ஆங்கிலேயரை எதிர்த்தனர். இதுதான் திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தின் முக்கிய கூறுகள். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதோட இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய 2 மார்க் கொஸ்டின் ஆன்சர் முடிஞ்சிடுச்சு. Thank you.